சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமேன். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எந்த தீங்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அதிகாரம் 15, திருவசனங்கள் 3-7 வரை. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் 99 ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தன் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Come to me, learn from me, and you will find rest for all your souls. எல்லோரும் என்னிடம் வாருங்கள், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திரு இதய பெருவிழா. இயேசுவினுடைய இதயம் அன்பை நமக்கு கொடுப்பதற்காக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இதயம். அன்பு எனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பு எனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்பு உருவாம் எம் இயேசுவே. அணுவை பிளக்கும் பொழுது ஏற்படுகின்ற வெப்பத்தினால்தான் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. திருக்குறளை சொல்லும் பொழுது அணுவை பிளந்து ஏழு கடலை உள்புகுத்தி அது இந்த கருத்தை மிக திரட்டாக சொல்லுகின்ற குறள் என்று சொல்லப்படுவதை அறிந்திருக்கிறோம். அதை விட ஆண்டவருடைய வார்த்தை இன்னும் எவ்வளவு வல்லமை மிகுந்தது என்பது தெரியும்.
ஆண்டவருடைய இதயம் எவ்வளவு தூரம் இந்த மனித குலத்திற்காக தன்னையே வருத்தி கொண்டு தன்னுடைய கடைசி துளி தண்ணீர், இரத்தம் இவற்றை சிந்தி இந்த மானிடரை நேசித்த அன்பு இதயம் என்பதை அறிந்தவர்களுக்குத்தான் தெரியும் இதனுடைய பெருமையும் இதனுடைய மகிமையும். இப்பொழுதெல்லாம் பல வகைகளிலே ஓவியங்கள் வருகின்றன. ஒரு சிலர் தங்களுடைய உடம்பிலேயே அதை வரைந்து கொள்கிறார்கள், டாட்டூஸ் என்கின்ற வகையில். அப்படி ஒரு ஓவியமானது ஒருவருடைய கையிலே இயேசுனுடைய பாடுகளை வரைந்து தத்ரூபமாக இருந்தது. இயேசுனுடைய நரம்பை போல அவருடைய நரம்பு அந்த ஓவியத்தினால் வர்ணம் தீட்டப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கு மிக மிக உள்ளத்தை உருக்கக்கூடிய வகையில் இருந்தது. அதே போன்று ஒரு ஓவியம் வத்திக்கான் மியூசியத்திலே இருக்கிறது. அருங்காட்சியகத்தில் இயேசுனுடைய பாடுகளை மிக அருமையாக வடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஓவியம். அதன் கீழ் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள், இதை மனிதன் நினைப்பதில்லை, இதை மனிதன் நினைப்பதில்லை. நம்மளை போலவே தான் மனுஷன் கண்டுபிடிக்கிற பொருட்கள் எல்லாம் அதே போன்று வைத்திருக்கிறான். நம்மை போல கண்டுபிடிக்கப்பட்ட கேமராவோ அல்லது வேறு பல வகையான பொருட்களோ, கம்ப்யூட்டர் நம்ம மைண்டு போலவே கண்டுபிடிச்சிருக்கிறான். நம்ம மைண்டு என்ன ஆகும்? நாளடைவில் தேவையில்லாததெல்லாம் அப்படியே மறந்து போயிடும். கன்வீனியன்ட்லி ஃபர்காட்டன் என்று சொல்ல போகணும். ஆகவே மனிதன் இதை நினைப்பதில்லை. நினைப்பதானால் நிச்சயமாக என்றென்றும் நன்றி உள்ளவனாக இருப்பான், இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. The mystery of the heart of Jesus is the mystery of love. எல்லாம் எதற்காக? அன்பின் பெருக்கிற்காக. அன்பு என்று சொல்லும் பொழுது அது ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை தாங்கி இருப்பது. The mystery of the heart of Jesus is the mystery of love. Abdul கலாமை பார்த்து ஒரு மாணவன் கேட்டான், உங்களில் நீங்கள் செய்த அல்லது உங்கள் வாழ்நாளில் எது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது என்று கேட்ட பொழுது அவர் யோசித்து பார்க்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக பைலட்டாக, ஒரு இன்ஜினியராக, ஒரு விஞ்ஞானியாக உயர்வு பெற்ற பொழுது விண்ணிலே அக்னியை, பிருத்திவியை எல்லாம் செலுத்திய பொழுது இந்த அட்டாமிக் எனர்ஜியை உருவாக்கக்கூடியது. அப்படியே பேசிக்கிட்டே வந்து சின்ன பிள்ளைங்கள்ட்ட பேசுகிற மாதிரியே பேசுவார். ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இல்லை, மென்மையாக யோசிச்சு மெதுவாக சொல்றார். ஒரு முறை என் நண்பன் ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அங்கே இந்த போலியோவினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் நொண்டி நொண்டி விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த நண்பன் சொன்னான், இதோ பார், இவர்களுக்கு இரண்டு வகையான சுமை. ஒன்று, தாங்கள் இப்படி ஊனமுற்றவர்களாக இருக்கிறோம் என்ற மனச்சுமை. இன்னொன்று, இந்த ஊனமுற்ற காலிலே அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கிரட்சஸ், அது ஒரு சுமை. ஒரு 4 கிலோ சுமையை தூக்கி கொண்டு அவர்கள் நடக்கிறார்கள். நீ ஒரு பெரிய விஞ்ஞானி ஆயிற்று, இதை ஏதாவது செய்து இதனுடைய எடையை குறைக்க கூடாதா, பளுவை குறைக்க கூடாதா? அப்துல் கலாம் யோசிக்க ஆரம்பித்தார். தன்னுடைய பரிசோதனை களத்துக்கு சென்று என்ன செய்யலாம், இந்த ராக்கெட்டை அனுப்பும் பொழுது அதனுடைய வெயிட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்தால்தான் அது வேகமாக செல்லும், நீண்ட நேரம் செல்லும் என்கின்ற வகையில அதன் மேல் இருக்கக்கூடிய கவர்ஸ் மிகுந்த இலகுவான உலோகங்களால் செய்யப்பட்டது. அதை ஏன் இதைக்கு பயன்படுத்தக்கூடாது என்று கண்டுபிடித்து 3 கிலோ எடையுள்ள இந்த கிரட்சஸை 35 கிராம் எடைக்கு மாற்றி அந்த பிள்ளைகள் அணிந்து நடந்த பொழுது மகிழ்ச்சியாக நடந்தார்கள், துள்ளினார்கள், ஓடி விளையாண்டார்கள், சைக்கிள் மிதித்தார்கள். அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி மற்ற சாகசங்களில் இல்லை என்று. அதுதான் உண்மையான அன்பு, வாஞ்சை. என்னுடைய கண்டுபிடிப்பு, என்னுடைய விஞ்ஞானம் யாருக்கு எப்படி மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதிலே அந்த மனிதன் உயர்ந்த மனிதனாக இருந்ததை போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்கள், என்னுடைய ரத்தம், என்னுடைய உடல், என்னுடைய வாழ்வு எல்லாம் உனக்காக என்று கொடுத்திருக்கிறாரே, அதனுடைய அருமையை பெருமையை உணர்கிறோமா? The mystery of the heart of Jesus is a mystery of love. இயேசுவின் இதயமும் அன்பும் ஒரே மறையுண்மை. The Redeemer's pierced heart and his glorious wounds bear eloquent testimony of his immense love. மீட்பரின் குத்துண்ட இதயமும் அவரது மகிமையான காயங்களும் அவரது அளவற்ற அன்பின் சொல்லொணா சாட்சியம். From this divine heart, three streams flow endlessly. One, the stream of mercy for sinners. Two, the stream of charity. Third, stream of love and light for the benefit of his friends who have attained perfection. Margaret மேரிக்கு இயேசுவின் திரு இருதய ஆண்டவர் காட்சி கொடுத்து பல காரியங்களை சொல்லியிருக்கின்றார். அவைகளில் முக்கியமானது இந்த தெய்வீக இதயத்தினின்று மூன்று ஊற்றுக்கள் வழிந்தோடுகின்றன. ஒன்று பாவிகள் மீது இரக்கத்தின் ஊற்று, அந்த இரக்கத்தின் ஆண்டவரை நினைத்து கொண்டாடுகிறோம். ரெண்டு, அன்பின் ஊற்று, வற்றாத ஊற்று. மூன்று, நிறைவு பெற்ற அவரது நண்பர்களின் நலனுக்காக பொழியும் ஒளியின் ஊற்று. இரக்கத்தின் ஆண்டவர் கையிலிருந்து அந்த ஒளி போவதை பார்க்கிறோம். கண்கள், இதயங்கள் இவைகளுக்கெல்லாம் ஒளி கொடுக்கின்ற ஆண்டவராக ஆண்டவர் இயேசு இதய ஆண்டவர் விளங்குகிறார். எவ்வாறு சூரியனிலிருந்து ஒளி பெற்ற இந்த சந்திரன் பிரகாசிக்கிறதோ, குளிர்ச்சியாக அந்த வெளிச்சத்தை பிரதிபலிக்கின்றதோ, அதே போன்று இயேசுவின் இதயத்திலிருந்து பெற்ற ஒளியை பெற்ற என் இதயம், என் கண்கள், என் மனம் அனைத்தும் குளிர்ச்சியாக பிறருக்கு அன்பை தர வேண்டும், பிறருக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும், பிறருடைய குறைகளை குறைக்க வேண்டும், சுமையை குறைக்க வேண்டும். அப்துல் கலாமை போல நாமும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுனுடைய திரு இதயம் நமக்கு அதை உணர்த்துகிறது. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, give me the childlike simplicity and purity of faith to gaze upon your face with joy and confidence, your all merciful love. Remove every doubt, fear, and proud thought which would hinder me from receiving your word with trust and humble submission.
எங்கள் அன்பான தூய இதயமே, இதய தெய்வமே, சிறு குழந்தை போல் எளிய மனத்தோடும் தூய உள்ளத்தோடும் உம் திருமுகத்தை உற்று நோக்கி நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வெகு ஆனந்தத்தோடும் உம் அன்பின் ஊற்றுகளிலிருந்து முகந்து கொள்ளும் வரம் தாரும். என்னில் இருக்கும் அவநம்பிக்கை, அகங்காரம், தீய சிந்தை, பயம், மேலும் உம் வார்த்தை நம்பிக்கையோடும் தாழ்மையோடும் ஏற்க தடையான யாவையும் போக்கியருளும். உம்முடைய இதயம் எங்களுக்காக, எங்களுக்கு அன்பு பொழிவதற்காக, எங்களுடைய குறைகளை குறைப்பதற்காக, பாவங்களை கழுவுவதற்காக நீரே காயப்பட்டீர். உம்முடைய இரத்தம் எங்களுடைய பாவங்களை கழுவுகின்றது. அதனால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். உமக்கே நன்றி. எங்களை மீட்டவரே, எங்களுக்கு விடுதலை கொடுத்தவரே, எங்களை பல வகையான வேதனைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டிருப்பவரே, நாங்கள் உம்மை மறவாமல் அன்பு செய்யக்கூடிய வரத்தை தாரும். உம்முடைய அன்பின் பெருக்கை பிறருக்கும் எடுத்துரைக்கக்கூடிய வகையில் எங்கள் சொல், செயல், சிந்தனை அமைவனவாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். சோகங்கள் ஆறாமல் நான் வாடும் போது தாயாக நீ மாற வேண்டும். அன்பு தாயாக நீ மாற வேண்டும். பாரங்கள் தாங்காமல் சாய்கின்ற போது பாதங்கள் நீயாக வேண்டும். எந்தன் பாதங்கள் நீயாக வேண்டும். பாவங்கள் கடலாகி நான் மூழ்கும் போது ஓடங்கள் நீயாக வேண்டும். வரும் ஓடங்கள் நீயாக வேண்டும். என் வாழ்வில் இயேசுவே எந்நாளும் இங்கே எல்லாமும் நீயாக வேண்டும். எந்தன் எல்லாமும் நீயாக வேண்டும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.